மூன்று முட்டாள் நண்பர்கள். 4 நண்பர்களில் 3 பேர் உயர் படித்தவர்கள். அவர்கள் ஒரு புதிய நிலத்திற்கு சென்று தங்கள் கல்வியை காட்ட முடிவு செய்தனர். அதனால் 4 நண்பர்களும் பயணம் மேற்கொண்டனர். அப்போது ஒரு காட்டை கடக்கும் போது எலும்பு குவியலை கண்டனர். அவர்கள் தங்கள் கல்வியை நடைமுறைப்படுத்த முடிவு செய்தனர். முதல் நண்பர், இந்த எலும்புகள் சிங்கத்திற்கு சொந்தமானது என்று கூறி எலும்புகளை ஒன்றாக இணைத்து ஒரு எலும்பு கூட்டை உருவாக்கினார். இரண்டாவது நண்பர் சதை, ரத்தம் மற்றும் தோலை சேர்த்தார். மூன்றாவது நண்பர் உடம்பில் உயிரை வைக்கவிருந்தான். அப்போது நான்காவது நண்பர், பொறு, அதற்கு உயிர் கொடுப்பது ஆபத்தாக இருக்கலாம் என்று நினைக்கவில்லையா என்று கேட்டார். பின்பு நான்காவது நண்பர் வேகமாக மரத்தில் ஏறிய போது மற்றவர்கள் சிரித்தனர். மூன்றாவது நண்பர் சிங்கத்திற்கு உயிர் கொடுத்தவுடன் அது பாய்ந்து மூவரையும் கொன்றது. நீதி: மற்றவர்களை பார்த்து ஒருபோதும் சிரிக்காதீர்கள். காகம் மற்றும் பருந்து. உயரமான மலைகளில் ஒரு பருந்து அதன் கூட்டில் வசித்து வந்தது. ஒரு நாள் இரை தேடும்போது முயல் ஒன்றை கண்ட பருந்து மலையிலிருந்து கீழே பாய்ந்து முயலை தன் காலில் பிடித்து மலையில் உள்ள தனது கூட்டிற்கு திரும்பியது. ஒரு மரத்தில் வசிக்கும் காகம் பருந்து வேட்டையாடுவதை பார்த்து ஈர்க்கப்பட்டது. அதை நகலெடுக்க முடிவு செய்து தினமும் பயிற்சி செய்தது. காலப்போக்கில் காகம் அதீத நம்பிக்கையை அடைந்தது. அது தனது இரைக்காக காத்திருந்தது. விரைவில் ஒரு முயலை பார்த்து உற்சாகமடைந்த காகம் வானத்தில் உயர பறந்து பின்னர் முயலை பிடிக்க பெரும் வேகத்தில் சரிந்தது. ஆனால் தனது குறியை தவறவிட்டது. அதற்கு பதிலாக ஒரு பெரிய பாறையில் மோதியது. காகத்திற்கு பலத்த காயம் ஏற்பட்டது. நீதி: நீங்கள் நீங்களாகவே இருங்கள், மற்றவர்களைப் போல் வாழ ஆசைப்பட வேண்டாம். ஆபத்தான கொம்புகள். ஒரு மான் மிகவும் தாகமாக இருந்ததால் தண்ணீர் குடிக்க ஒரு ஏரிக்கு சென்றது. அது தண்ணீரில் தனது சொந்த பிரதிபலிப்பை கண்டு, எனக்கு இவ்வளவு அழகான கொம்புகள் கிடைத்துள்ளனர், ஆனால் என் கால்கள் ஏன் இவ்வளவு மெல்லியதாக உள்ளன என சிந்தித்துக் கொண்டிருந்தது. அப்போது உருமல் சத்தம் கேட்டு சிங்கத்தை கவனித்தது. மான் ஓட முடிவு செய்தது. ஆனால் சிங்கம் அந்த மானை பார்த்ததால் அதை பின்தொடர்ந்து ஓடியது. ஆனால் மான் மிக வேகமாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து அது சிங்கத்தை மிகவும் பின்தள்ளியது. மான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அவரது கொம்புகள் சில மரக்கிளைகளில் சிக்கிக் கொண்டன. எவ்வளவு இழுத்தாலும் மான் தன்னை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. சிங்கம் நெருங்கி வந்தது. என் கால்கள் எனக்கு உதவியது, ஆனால் என் கொம்புகள் ஆபத்தானவை என்று நினைத்தது. நீதி: எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.
தங்க அன்னங்கள். நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு அற்புதமான அரண்மனையுடன் ஒரு ராஜ்யம் இருந்தது. தங்க அன்னப்பறவைகள் ஒரு அழகான ஏரியில் வசித்து வந்தன. ஒரு நாள் அரசன் அன்னங்களை பார்த்து கொண்டிருந்த போது ஒரு அழகான பறவை தோன்றியது. ராஜாவின் தோளில் அமர்ந்து பாட ஆரம்பித்தது. மன்னன் மெய்சிலிர்ந்து, அழகாக பாடுகிறாய், இங்கேயே இருக்க அழைக்கிறேன் என்றார். பறவை தங்க அன்னங்களை பார்த்து மிகவும் பொறாமை கொண்டதால், நான் இங்கே தங்கினால் தங்க அன்னங்கள் என்னை கொன்றுவிடுவோம் என்று மிரட்டியதாக பொய் சொன்னது. அப்பாவி அரசன் தன் காவலர்களிடம் அன்னங்களை கொல்ல சொன்னார். அன்னங்கள் ராஜாவிடம், எங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் எப்படி ஒரு விசித்திரமான பறவையை நம்புகிறீர்கள் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து பறந்து சென்றன. ராஜா தனது முட்டாள்தனத்தை உணர்ந்தார். ஆனால் அது மிகவும் தாமதமானது. நீதி: சிந்திய பாலுக்காக அழுது பயனில்லை. சந்திரன். ஒருமுறை மழை இல்லாததால் காட்டில் தண்ணீர் இல்லாமல் யானை கூட்டம் கவலையடைந்தது. எனவே அரசர், எனக்கு வெகு தொலைவில் ஒரு ஏரி தெரியும், நாம் அங்கு செல்வோம் என்று ஆலோசனை கூறியது. இதனால் படையினர் அங்கு சென்றனர். ஏரிக்கு அருகில் சில முயல்கள் வாழ்ந்தன. ஏரியை நோக்கி செல்லும் போது யானைகள் அவர்களை அறியாமல் மிதித்துள்ளனர். யானைகள் சென்றதும் மீண்டும் யானைகள் வரும் என்பதால் முயல்கள் கூடி ஒரு திட்டம் தீட்டினர். மீண்டும் யானைகள் வந்தபோது ஒரு முயல், இந்த ஏரி சந்திர கடவுளுக்கு சொந்தமானது, அவர் உங்களை திரும்ப செல்ல உத்தரவிட்டார் என்று கூறியது. யானை மன்னன் அந்த முயலிடம் தங்கள் கடவுளை காட்ட சொன்னான். புத்திசாலி முயல் தண்ணீரில் சந்திரனின் பிரதிபலிப்பை அரசனுக்கு காட்டியது. யானை மன்னன் தண்ணீரில் சந்திரனை கண்டு வியந்தான். மீண்டும் வராதபடி தனது படையுடன் திரும்பினார். முயல்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தன. நீதி: உடனடி சிந்தனை பல சூழ்நிலைகளில் உதவும். மேலும் பல ஒரு நிமிட சிறுகதைகளை கேட்பதற்கு 1 Minute Tamil Story Channel Subscribe செய்யுங்கள். நன்றி.